என்மேல் இரக்கமாயிருப்பவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த காலை வேளையில தொடங்குவோம். சங்கீதம் ஆறு இரண்டை நாம் வாசிக்கும் போது, என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது என்று சொல்லி அங்கே தாவீது சங்கீதத்துல சொல்லுகின்றேன். நானும் நீங்களும் வாசிக்க முடிகிறது. தாவீது மிகுந்த நெருக்கத்தில் இருக்கிறார். அவருடைய ஆவி பாடுகளினாலும் துன்பங்களினாலும் நெருக்கத்தினாலும் உடைந்து போயிற்று. அவருடைய ஆவி நெருங்கி போயிற்று. மிகுந்த மனத்தாழ்மையில் இருக்கார். தாவீது தேவனுடைய சமூகத்திற்கு முன்பாக தன்னை முற்றிலுமாக தாழ்த்துகிறார். இந்த தாழ்த்துகிற அனுபவத்தினாலே தேவன் அவனை உயர்த்த சித்தம் கொண்டிருக்கிறார். ஆக மனத்தாழ்மையா இருக்கக்கூடிய அந்த பணிவான ஜெபத்தில் ஆஹ் தேவன் அவருக்கு இறங்குகிறதை பார்க்கிறோம். நொறுங்குண்ட ஆத்துமாவோடு தாவீது ஜெபிக்கிறார். ஆஹ் சில வார்த்தைகளை பேசுகிறார். தன்னுடைய இருதயத்திலிருந்து வேதனைகளையும் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே துன்பங்களையும் துயரங்களையும் பாடுகளையும் கண்ணீர்களையும் கர்த்தருடைய சமூகத்திலே முறையிடுகிறார். ஒரு குழந்தையை போல தகப்பனிடத்திலே ஆறுதல் பெற வேண்டும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். ஆகவே என்மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி தாவீது கெஞ்சினது போல நாமும் கெஞ்சுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.